வணக்கம். சிறு பணம் என்பது சுக்கிரனை குறிக்கும், பெரிய பணம் அப்படிங்கிறது குரு பகவானை குறிக்கும். இந்த சுக்கிரனோட ராசியாகிய ரிஷபராசி துலாம் ராசியில் பிறந்தவர்கள். இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்கள நீங்கள் புகழ்ந்து பேசினாலே தன்னிட்டு இருக்கிற பொருளையோ எதையோ அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுத்துருவாங்க. இவங்க வாழ்க்கையில் அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போட்டு ஜாமீன் போட்டு தன்னுடைய சொத்துக்களை ஒவ்வொன்றா கொடுத்துட்டு வரக்கூடியவங்க. ரொம்ப இளகிய மனசு உள்ளவர்கள். யார் எது கேட்டாலும் இல்லைங்காமல் தானம் தர்மங்கள் செய்வதில் இவர்கள் நல்லவர்கள். ஏன்னா அந்த வீட்டில் சந்திரன் இருக்கிறதுனால இவருடைய மனசு அலைப்பாயும். யாராவது கேட்டால் இல்லைன்னு சொல்லக்கூடாதுங்கிற ஒரு மனப்பக்குவம் இந்த ரிஷபராசி ரிஷபலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கட்டாயமாக உண்டு. அடுத்தது துலாம் ராசி துலாம் லக்னம். இதில் பிறந்தவங்க இந்த இடத்துல சனி பகவான் உச்சமாக இருந்தனால இவங்க நியாயம், நேர்மை, தர்மம் இப்படி பேசி பேசி தான் அடுத்தவங்ககிட்ட கெட்ட பேர் அதிகமாக வாங்கிப்பாங்க. நியாயம் தர்மத்தை கடைப்பிடிக்கிறதுல இவங்களுக்கு நிகர் இவங்களே தான். அதனால் இவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்கும். அதாவது டக்குன்னு நியாயமாக பேசக்கூடியதில் இவர்கள் நல்லவர்கள். பொதுவாக இந்த ரிஷபராசி ரிஷபலக்னம் துலாம் ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் இவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னாக்கா மாதத்தில் ஒரு நாள் மாதத்தில் ஒரு நாள் ஒரு வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்து மாதத்தில் ஒரு நாள் ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்து நம்ம திருஷ்டி சுற்றுறதுக்காக பூசணிக்காய் சுற்றுவோம், தேங்காயை சுற்றுவோம். ஆனால் இவங்களுக்கு சொரக்காயில் திருஷ்டி சுற்றி உடைக்கணும். இப்படி உடைக்கிறப்ப இவங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் வராது. ஏன்னா ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல போய் இவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கறதில்ல. அதே மாதிரி துலாலகணத்துக்கு ஒன்பது பன்னெண்டாம் அதிபதிகள். அப்போ சொரக்காய் திருஷ்டி சுற்றி உடைச்சிங்கன்னா இவர்களுக்கு வாழ்க்கையில் பல நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். சரி, இப்போ அடுத்த பரிகாரத்துக்கு போவோம். இதே ரிஷபராசி துலாம் ராசியில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரம் வர நாளையில் நீங்கள் துவரம் பருப்பு சாதம் பருப்பு சாதம் பண்ணி ஒரு நரசிம்மர் கோயிலில் நரசிம்மருக்கு நைவேத்தியம் பண்ணி கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கறது மிகவும் சிறந்த பலனை கொடுக்கும். நம்மளால் பருப்பு வேக வைக்க முடியாது அப்படின்னாக்கா பருப்பு பொடி இருந்தால் அந்த பருப்பு பொடி சாதத்தில் கலந்து நெய்யோடு கலந்து சுவாதி நட்சத்திரம் வர்ற நாளில் நரசிம்மர் கோயிலை நைவேத்தியம் பண்ணி கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு நீங்கள் அன்னதானமாக இதை கொடுத்துட்டு வந்தீங்கனாலும் துலாம் ராசி, துலா லக்னம், ரிஷபராசி, ரிஷப லக்னம் இதில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றிங்கிறது நிச்சயமாகவே கிடைக்கும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.